ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம கையில் எந்த அளவுக்கு ஒட்டியிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம கையில் ஒட்டக்கூடிய ஒரு பொடியை வந்து இதில் ஆட் பண்ணி இந்த கருவேப்பிலை ஹேர் டையை நம்ம சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ரொம்ப அமேசிங்கான ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக நம்ம ரெடி பண்ணக்கூடிய ஒரே ஒரு ஹேர் டைனா இதுதான் அப்படின்னு நான் சொல்வேன். அந்த ஹேர் டையை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம்.
நம்ம ஹேர் டைக்கு முக்கியமாக எடுத்துருக்கிறது கருவேப்பிலை தாங்க. இன்னைக்கு கருவேப்பிலை வச்சு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஹேர் டை வந்து ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த மாதிரி ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு நம்ம கருவேப்பிலை எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம உருவி இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிட்டு தான் இந்த கருவேப்பிலை வந்து பயன்படுத்தணும். ஆல்ரெடி நான் வாஷ் பண்ணிட்டேன். கொஞ்சம் கூடுதலாகவே கருவேப்பிலை நம்ம எடுத்துக்கலாம். இந்த கருவேப்பிலையோட ஒரு முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ணி இந்த ஹேர் டையை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். செம்மையான ஒரு ரிசல்ட் கொடுக்குங்க. நம்ம முடியை நல்லா கரு கருன்னு மாற்றி கொடுக்கக்கூடிய பொருள்களை தான் இன்றைக்கி வந்து ஆட் பண்ண போகிறோம் இந்த ஹேர் டைக்கு. இந்த அளவுக்கு நீங்கள் கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இது சொல்லப்போனால் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு இந்த கருவேப்பிலை இருக்கும் நமக்கு. இப்போ நம்ம இந்த அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கிட்டோம். வேறு எதுவுமே இதில் வந்து ஆட் பண்ண போகிறதில்ல. இதில் ஆட் பண்ணுறதுன்னா நான் ஒரே முக்கியமான பொருளை மட்டும் ஆட் பண்ண போகிறோம். அது சேர்த்தா தான் நம்ம ஹேர் டை வந்து செம்மையான ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க கருவேப்பிலையை எல்லாத்தையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆட் பண்ணியாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம அடுத்து என்ன பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இப்போ அடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். இதில் வந்து ஒரு 2-3 பொருளை நம்ம ஆட் பண்ணி ஃப்ரை பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம இதில் சேர்க்க போகிறது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகத்தை ஆட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இந்த முறையில் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். கருவேப்பிலை ஹேர் டை அவ்வளோ நம்ம முடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு 100% நமக்கு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஹேர் டையாக தான் இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணுறோம். இது வந்து ஒரு டாக்டர் தான் எனக்கு சொன்னாங்க, இந்த மெத்தடில் உங்கள் ஹேருக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும், உங்கள் முடியை நல்லா கரு கரு கருன்னு மாற்றி கொடுக்கும் அப்படின்னு. அந்த மெத்தடில் தான் இன்றைக்கி நம்ம ட்ரை பண்ணுறோம். ஆல்ரெடி நான் வந்து ஒரு டைம் இந்த ஹேர் டையை நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி என்னோடய ஹேரில் அப்ளை பண்ணியிருக்கேன். எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துச்சு. அதனால தான் இந்த மெத்தடை வந்து நமக்கு வீடியோவில் ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் அப்லோட் பண்ண போகிறேன். இப்போ கருஞ்சீரகம் நல்லா வறுபட்டுருச்சு. இதில் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறது என்னென்னா கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடியை தான் இது கூட வந்து ஆட் பண்ணுறோம்.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்து வந்து இது கூட வந்து நெல்லி பொடி தான் ஆட் பண்ணுறோம். நீங்கள் நெல்லி முள்ளி கிடைச்சா கூட தாராளமாக இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி கிடைக்காதவங்க நெல்லிக்காய் பொடியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன் நான். உங்களுக்கு ரொம்ப லாங் ஹேர் அப்படின்னா அதுக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் பொருள்களை வந்து கூட்டிக்கோங்க, குறைச்சிக்கோங்க. இப்போ இது மூணையும் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஒரு பிளாக் கலரில் வர வரைக்கும் இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். தாராளமாக இந்த ஹேர் டையை நம்ம ஹேரில் அப்ளை பண்ணலாம். எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் நமக்கு வராது. சொல்லப்போனால் ஒரு டாக்டரோட அட்வைஸ் படி தான் இந்த ஹேர் டையை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் நல்லா வந்து நிறம் வந்து பிளாக் கலரில் வரட்டும், அந்த அளவுக்கு இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக இதை வந்து ரெடி பண்ணிடலாம். உங்கள் முடிக்கு நிரந்தரமான ஒரு கருமை வேணும்னா கண்டிப்பாக இந்த கருவேப்பிலை ஹேர் டை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இளநரைகள் இருந்தால் கூட காணாமல் போயிடும். வளர்கிற முடி வந்து நல்லா கரு கருன்னு வளர ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு எஃபெக்டிவாக இருக்கும் இந்த ஹேர் டை நீங்கள் ரெடி பண்ணி அப்ளை பண்ணிங்கன்னா. இப்போ பாருங்கள், நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணியாச்சு. ரொம்பவும் புகைய ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்படி கொஞ்ச நேரம் விட்டுட்டோம்னா அப்படியே கொஞ்சம் இந்த புகையெல்லாம் அடங்கிரும். அதுக்கப்புறமேட்டு இதை என்ன பண்ணுறது, எப்படி நம்ம பயன்படுத்துறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணதை இந்த மாதிரி தட்டில் கொட்டி ஆற விட்டுடலாம். ஆறுனா தான் நமக்கு ஈஸியாக சீக்கிரம் பயன்படுத்த முடியும். இப்போ நமக்கு நல்லாவே கொஞ்சம் ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து ஆல்ரெடி நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலையோட இந்த பொடியை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதில் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா கருவேப்பிலை எடுத்திருக்கோம். அடுத்து வந்து கருஞ்சீரகம், நெல்லிப்பொடி, வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி மூணையும் ஃப்ரை பண்ணிவிட்டு முக்கியமான இன்க்ரீடியண்ட்டாக இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இது கூட வந்து நம்ம தண்ணி தான் ஆட் பண்ண போகிறோம். தண்ணியை ஊற்றி நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ தண்ணி ஆட் பண்ணியாச்சு. நம்ம இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி தான் இருக்கணும். இதை வந்து நம்ம இப்படியே பயன்படுத்த பார்க்கலாம். எப்படி வேணா பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை வந்து நல்லா ஃபில்டர் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபில்டர் பண்ணி தான் பயன்படுத்த போகிறேன். இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம இதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஃபில்டர் பண்ணால் நமக்கு நல்ல ஒரு ஸ்மூத் பேஸ்ட்டாக கிடைக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். கருவேப்பிலை ஜூஸ் எல்லாம் நமக்கு கிடச்சிரும். அதோட சக்கைகள் தான் இதெல்லாம். இதோட நம்ம ஹேரில் அப்ளை பண்ணோம்னா ஒரு மாதிரி திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் ஃபில்டர் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, கருவேப்பிலையோடு நாங்கள் ஆட் பண்ணிக்கிறோம், ஹேரில் அப்ளை பண்ணிக்கிறோம் அப்படின்னா தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த சக்கைகள்லாம் நமக்கு வேண்டாம். இந்த அளவுக்கு நமக்கு வந்து ஜூஸ் வந்து கிடச்சிருக்கு. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு அடிகனமான இரும்பு பாத்திரத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டாச்சு. நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமே நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த கருவேப்பிலையோட ஜூஸை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இதை நல்லா நம்ம கொதிக்க வச்சு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் தான் எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்க கொதிக்க கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு டார்க் கலரில் மாறுது அப்படின்ட்டு செம்மையாக மாறி வருங்க. நல்லா கொதிக்கட்டும். இப்போ அவ்வளவுதான், வேற எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ஆனால் நமக்கு ஒரு ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஒரு கலர் இன்னும் நமக்கு கொடுக்கணும் அப்படின்னா இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் மருதாணியை சேர்த்துக்கோங்க. நீங்கள் இலைகள் இருந்தாலும் இது கூடவே சேர்த்து நீங்கள் கருவேப்பிலையோட சேர்த்து அரைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பொடியை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி பொடி தான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் மருதாணி இலைகள் இருந்தால் இது கூட சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. மருதாணி போட்டோன்னே நல்லா திக்காக ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். எந்த ஹேர் டைமே நம்ம உடனே நம்ம ஹேரில் அப்ளை பண்ணோம்னா அந்தளவுக்கு கலர் வந்து பிடிக்காது. நம்ம வந்து ஒரு 5 ஹவர்ஸ் அல்லது ஓவர் நைட் வச்சுட்டு நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது உங்களுக்கு நல்ல வந்து ஒரு கலர் கொடுக்கும். உங்கள் முடியிலையும் நல்லா பிடிக்கும், வெள்ளை முடியை நல்லாவே மாற்றி தரும். மருதாணி இருந்தால் இந்த மாதிரியும் கூட நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும்.
எப்படி இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம இப்போ நான் வந்து ஓவர் நைட் தான் வைக்க போகிறேன். நீங்கள் உங்களுக்கு டைம் இருக்கிறத பொறுத்து 5 ஹவர்ஸ் கூட வச்சுக்கலாம் தாராளமாக. இப்போ இந்த மருதாணிக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இதை நம்ம அப்படியே கொஞ்சம் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். அப்படியே இருக்கட்டும். இப்போ அப்படியே நம்ம பயன்படுத்துறத விட ஓவர் நைட் வச்சு நம்ம பயன்படுத்தும் போது ஒரு நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் எடுத்து ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். அது வரைக்கும் கொஞ்சம் இப்படியே விட்டுடலாம், ஆறட்டும். பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் வந்து கொடுத்துருக்கு பாருங்கள், எப்படி சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள் என் கை. இப்போ இதை அப்படியே ஆறட்டும். இப்போ ஹேர் டை வந்து நல்லா ஆறிடுச்சு. ஒரு மூடியை போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இதை அப்படியே ஓவர் நைட் நான் விட போகிறேன், இருக்கட்டும். அப்புறமே நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த ஹேர் டை வந்து ஒரு நாள் ஃபுல்லாக விட்டுட்டோம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இடையில மட்டும் ஒரு 2 டைம்ஸ் நான் இதை மிக்ஸ் பண்ணி வச்சேன், அதோட இருக்குது. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு, நமக்கு எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்க போகுது அப்படின்ட்டு. பாருங்கள் எப்படி இருக்குது ஹேர் டை, செம்மையாக சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா கருகருகருன்னு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணுங்க ஹேர் டைனா. இது வந்து நம்ம முடியல அந்த அளவுக்கு நல்லாவே பிடிக்கும். கையில் நான் மிக்ஸ் பண்ணி விட்டேன் பாருங்கள், என் கை எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு, நல்லா கலர் வந்து பாருங்கள். கொஞ்சம் எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குது. நல்லா ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சியில் இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள் ஹேர் டை. இப்படி தான் இருக்கணும். நீங்கள் வந்து வடிகட்டாமல் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணோம்னா இந்த அளவுக்கு ஒரு ஸ்மூத் கிடைக்காது நமக்கு. அதுமாதிரி ஹேரில் அப்ளை பண்ணால் வாஷ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு நல்லா 3 ஹவர்ஸ் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வந்து மைல்டு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. அதாவது இல்லைனா ஷிகக்காய் இந்த மாதிரி போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. நல்ல உங்களுக்கு அமேசிங்கான ரிசல்ட் கிடைக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு கன்சிஸ்டன்சி வரணும்னா நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அதே மெத்தடில் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். வேறு மாதிரி கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்தளவுக்கு ரிசல்ட் கிடைக்காது. அதுவும் இல்லாமல் கருஞ்சீரகமும் கரிசலாங்கண்ணி பொடியும் நெல்லி பொடியும் நல்லா வறுபடணும். உங்களுக்கு வறுத்துட்டு இந்த மாதிரி கருவேப்பிலையோடு ஆட் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் அரைச்செடுக்கணும். ஒரு அமேசிங்கான ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. சூப்பராக உங்கள் முடி வந்து நல்லா கரு கருகருன்னு மாற்றி கொடுக்கும். இளநரைகள் இருக்கிறவங்க இதை ரெகுலராக கூட ஃபாலோ பண்ணலாம். நல்லா உங்களுக்கு வந்து முடியை வந்து மாற்றி நல்லா கரு கருகருன்னு வளர ஆரம்பிக்கும். இது வந்து நானாக ப்ரிப்பேர் பண்ணது கண்டிப்பாக இல்லைங்க. ஒரு டாக்டரோட அட்வைஸ் படி தான் இந்த ஹேர் டையை நான் ப்ரிப்பேர் பண்ணேன். எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்தது. முடி வந்து நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. அதனால் நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தால் கூட, அவங்களுக்கு இளநரைகள் இருந்தால் கூட கண்டிப்பாக இதை வந்து ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். அவங்க முடி நல்லா கருகருன்னு வளர்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Thank you friends, see you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.